ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மளிகையில் எப்படி savings பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து ஷேர் பண்ணியிருக்க போகிறேன். நான் உங்கள்கிட்ட வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன், சரிங்களா? அதாவது லாஸ்ட் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நான் மளிகை வந்து ஒரு தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சின்ன சின்ன ட்ரிக்ஸு, ஓகேங்களா? இந்த ட்ரிக்ஸ் மூலிமா நிறைய அமௌண்ட் நம்ம சேவ் பண்ணலாம். பொருட்களை வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த வேஸ்ட் ஆகிற பொருளையும் நம்ம மணியாக மாற்றலாம். இதை தான் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக பட்ஜெட் போட்டு நீங்கள் வீ அதாவது மளிகை ஜாமானை வாங்குறீங்க அப்படின்னாலும், இல்லத்தரசியாக இருக்கீங்க, savings பண்ண முடியலனாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட மளிகை பட்ஜெட் அப்படின்றது வந்து மாறுபடும். ஒவ்வொருத்தர் வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வாங்குவாங்க, ஒவ்வொருத்தர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வாங்கிக்குவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி வாங்குவாங்க. சில பேர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்றதுனா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வாங்குவாங்க. அடுத்த கேட்டகரி இருக்காங்க, டெய்லி காசு எடுத்துகிட்டு போய் செலவழித்து வாங்குறவங்க. ஸோ இந்த மாதிரி வேரியேஷன் ஆகும். ஸோ நம்ம எப்படி வேணாலும் வாங்குறவங்களா இருக்கலாம், சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட என்ன இருக்குது, ஓகேங்களா? இப்போ நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்ன இருக்குது என்ன இல்லை அப்படின்றத கண்டிப்பாக லிஸ்ட் எடுத்துக்கோங்க. இருக்கிறது ஒரு லிஸ்ட்டு வேணும், இல்லாதது ஒரு லிஸ்ட்டு வேணும். இருக்கிறத லிஸ்ட் எடுத்துட்டிங்க அப்படின்னா அது நமக்கு தேவையில்லை, ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கலாம். இருக்கிறதா இருந்தாலும் நமக்கு எத்தனை நாளைக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பார்த்து நீங்கள் லிஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன இல்லை, ஓகேங்களா? ஓல்டில் என்ன இருக்குது நம்மளோட, இதை கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் ஒரு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை வந்து ஒரு ஏதாவது ஒன்று ஒரு இது போட்டு வச்சுருப்போம் நம்ம. ப அதாவது இருக்கிற பொருள் நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறதெல்லாம் ஒரு பக்கெட்டில் நம்ம போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த பக்கெட்டோ அந்த டப்பாவோ அதை வந்து செக் பண்ணுங்கள். அதில் என்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துட்டு என்ன இல்லை அப்படின்றத லிஸ்ட் எழுதிக்கோங்க. லிஸ்ட் எழுதி ஒன்று நீங்களோ இல்லை உங்கள் ஹஸ்பண்ட்கிட்டயோ கொடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் என்ன இருக்குதோ அந்த பொருள் மட்டும்தான் நம்மள்கிட்ட வரும், நமக்கு வரும், சரிங்களா? எக்ஸ்ட்ரா பொருள் நம்ம வாங்குறதுக்கும் வழி இல்லை. நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக போய் இந்த சாக்லேட்டு சும்மா குக்கீஸ் ஒன்றுமே கிடையாது. நானே வந்து இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறேன் இல்லையா? நான் லாஸ்ட் டைம் வந்து கொரியர் கவர் வாங்குறதுக்காக வந்து கடைக்கு போயிருந்தேன். அப்போ சும்மா வந்துட்டு சரி அம்மு மால் வந்து போயிருந்தேன், ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா ஏதோ வாங்குறதுக்காக போயிருந்தேன். அம்மு மாலில் ஆலோவேரா ஜெல் வாங்குறதுக்காக போயிருந்தேன், அம்மு மால் போயிருந்தேன், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்க போன ஜெல்லு வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். ஆனால் அங்கே பில்லு நான் போட்டது முந்நூறுரூவாய்க்கு. ஏன்னா கீழே கரெக்டாக குழந்தைக்கு கை பிடிச்சி எடுக்கிற மாதிரியே ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஒரே அழுக பாப்பா, குச்சி முட்டை அது இதுன்னு வாங்கிட்டு வேறு வழியே இல்லை, கற்று கற்றுன்னு கத்துது. ஸோ நான் அதுலேருந்து முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் இந்த சைடே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் shampoo, tea cover, sorry tea powder இந்த மாதிரிலாம் வாங்குறீங்க இல்லையா? நான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் சொல்கிறேன். என்னென்னா நீங்கள் ஷாம்பு வாங்குனீங்க அப்படின்னா, இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் தான் யூஸ் பண்ணுறேன். வந்து பேக்கெட் ஷாம்பு வாங்கிக்குவேன். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ தேவைப்படுறது லிமிட்டேஷன் தெரியும். ஓகே, இவ்வளோ போட்டால் போதுன்ற மாதிரி. அண்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவுமே இதில் வந்து கிடைக்கும். அண்ட் இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம வாங்கிக்கலாம். அப்பப்போ நம்ம வந்து ஒரு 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 சரம் வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு மாதத்துக்கு வருது இல்லை ரெண்டு மாதத்துக்கு வருதுன்னா மறுபடியும் நம்ம வாங்கிக்கலாம். இன்கேஸ் பாட்டில் வாங்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நாள் நம்ம திறந்து இது பண்ணுவோம், காற்று போகும், சம்டைம்ஸ் சரியாக க்ளோஸ் பண்ணாமல் விட்டுருவோம். அப்படின்றபோது அது வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் அதோடைய குவாலிட்டி குறைஞ்சிரும். அதே மாதிரி நமக்கு வேஸ்ட்டும் நிறைய ஆகும். அதனால ஷாம்பு, டீ, காஃபிலாம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக பேக்கெட் காஃபி வாங்கிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக டப்பாவாக வாங்கும்போது அதில் உள்ள ப்ராடக்ட்டுக்கு மட்டும் கிடையாது, அந்த டப்பாவுக்கும் சேர்த்து நம்ம தான் பே பண்ணுறோம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டீ பவுடர். நீங்கள் இப்போ டீ பவுடர்லாம் நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்னா ஆன்லைனில் வாங்குங்க. ஆன்லைனில் வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக குவாலிட்டி சூப்பராக இருக்குதுங்க. சும்மா வந்து கம்மியாக இருக்கிறதுனால அப்படிலாம் கிடையாதுங்க. எஸ்டேட்லேருந்து சேல் பண்ணுறாங்க, சரிங்களா? நல்லாவே இருக்குது குவாலிட்டி. டீ பவுடர்லாம் வந்து நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஹாஃப் கேஜி வாங்கினாலே டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் கடையில் வாங்குறதாண்டி இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஃப்ளிப்கார்டு நான் வந்து ஹையாக ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃப்ளிப்கார்ட்டில் பண்ணுவேன். அதே மாதிரி அமேசானில் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் வெஷல் வாஷிங்க்கு சோப்பு இல்லை லிக்விட் நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து இப்போ லிக்விடாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காம்போ இருக்கும் இல்லையா, பதினஞ்சு ரூபா பாக்கெட், இருபது ரூபா பாக்கெட் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இன்கேஸ் சோப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி துணி துவைக்கிற லிக்விடுமே வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுள் ரேஞ்சில் வந்து ஆஃபரில் போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு போத் கடைகளையுமே இப்போ துணி துவைக்கிற சோப்பு வந்து, ஏன்னா இப்போ சிறு குறு தொழில்கள் வந்து அதிகமாகிருச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடி வகைகள், இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம் எல்லாமே இப்போ நிறைய பேர் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா கடைகள்லையுமே நிறைய ஆஃபரில் கிடைக்குது. ஸோ கடைகள்லையும் சரி, நீங்கள் வந்து ஆப்லேயும் சரி ஆஃபரில் பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு வந்து நிறைய தேவைப்படும் லிக்விடெல்லாம், சரிங்களா? அதனால அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு, பல்லு துலக்கிற பேஸ்ட்டு அதுவுமே வந்து காம்போவில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். டெய்லி ஒரு பத்து ரூபா வாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பொருளும் வாங்கும்போதும் அந்த பொருளுக்கு மட்டும் கிடையாது, அந்த பேக்கேஜுக்கும் சேர்த்து நம்ம பே பண்ணுறோம். அதை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இட்லி மாவு, கோதுமை மாவு எல்லாமே விலைக்கு வாங்குவாங்க. அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு savings பண்ணலாம். இட்லி மாவுலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமிக்ஸ் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இட்லி மாவு ப்ரீமிக்ஸ்லாம் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இட்லி ப்ரீமிக்ஸ் வந்து இட்லி மாவு, அதாவது ராகி, கம்பு, நார்மல் நார்மல் இட்லி ப்ரீமிக்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே நான் சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், சேல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆன்லைனில் இல்லாமல் கே சும்மா கேட்குறவங்க கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து என்கிட்ட இது பண்ணுங்கள். ஸோ வந்து அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ரீமிக்ஸ் யாருக்கு தெரியுங்களா யூஸ் ஆகும்? நார்மலாக இருக்கீங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே இட்லி மாவு வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவுலாம் வாங்கி நீங்கள் உங்களால் முடியும்னா ஆட்டி வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் குழந்தை வச்சுருக்கீங்க, அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் வந்து பெரியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட முடியாது, இல்லை மாவு ஆட்ட முடியாது இருக்கிறவங்களுக்கு ஒரு கால் கிலோ நீங்கள் ஒரு கப் மாவு வாங்கினீங்கன்னா எப்படி இருபது நல்லா அதாவது குவாலிட்டியான மாவு வாங்கினீங்கன்னா இருபது ரூபாலேருந்து இருபத்தஞ்சி ரூபா கிட்ட வந்துருமா? ஸோ அதே ரேஞ்சில் தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கால் கிலோ மாவு காலையில் வந்து எடுத்து நீங்கள் நார்மலாக தண்ணி ஊற்றி கலக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் புளிச்சிடும். நார்மலாக நீங்கள் வீட்டில் ஆட்டுற இட்லி தோசை மாதிரி மாதிரி தான் இருக்கும். அண்ட் சத்துக்களுமே அதிகம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். வேஸ்டேஜ் ஆகும். ஏன்னா இது இந்த இட்லி மாவுன்றதை நான் விலைக்கு வாங்குங்க அந்த மாதிரி நான் சொல்ல வரல. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஆட்டி வச்சுக்கோங்க. ஆனால் எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு கிலோ அஞ்சு கிலோ போட்டு ஆட்டி வச்சுக்குவாங்க. அப்படியே அந்த பக்கெட் நிறைய பொற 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 பொறன்னு இருக்கும். அதையே அந்த ஒரு வாரத்துக்கு வச்சு யூஸ் பண்ணி நோயை சம்பாரிச்சுக்குவாங்க. அது நோயை சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, பக்கெட் நிறைய போட்டு ஆட்டி வச்சுக்குவாங்க. ஆட்டி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முக்கால் இது வந்து காய் இதை வந்து அப்படியே ஒரு மாதிரி புளிச்சிருமா அப்படியே தூக்கி ஊற்றிடுவாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டு தானே. அதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் எங்கிட்ட வாங்கணும் அப்படின்னு அந்த மைண்ட் செட்டில் சொல்கிறேன். நான் சேல் பண்ணுறேன். இன்கேஸ் உங்களுக்கு பெரியவங்க வீட்டில் இருக்காங்க, ஃப்ரிட்ஜெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் ரொம்ப சாப்பிடக்கூடாது, ரொம்ப புளிப்பு நிறைஞ்சதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நீங்களே வீட்டில் செய்யுங்க. நான் எப்போவுமே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கேன், சரிங்களா? அதனால் உ நீங்கள் உங்களால் முடியும்னா அளவு ஆட்டி வச்சுக்கோங்க. மிக்சியில் கூட ஆட்டி வச்சுக்கோங்க. இப்போ டூ டேஸ்க்கு ஒன்ஸ் நான் வந்து முன்னாடிலாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன், மிக்சியில் தான் ஆட்டி வச்சுக்கோ. இப்போ வந்து ப்ரீ மிக்ஸ்னால எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், ப்ரீ மிக்ஸ் தான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. காலையில் எழுந்திரிச்சுன்னா ஒரு பாக்கெட்டை கலக்கி வச்சுனா ஈவினிங் தோசை இட்லி சுட்டுனா அவ்வளோதான். ஒரு ரெண்டு நாள் கேப் விட்டு அடுத்த நாள் ஒரு பாக்கெட், ஒரு மூணு வாரத்தில் மூணு நாளைக்கு வந்து மாற்றி மாற்றி கம்பு ராகி அந்த மாதிரி ப்ரீ மிக்ஸ் செய்யும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதனால் வந்து நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து நான் ஃபாலோ பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ரேஷன் அரிசி. கண்டிப்பாக ரேஷன் அரிசி, ரேஷன் பருப்பு, ரேஷனில் கிடைக்கிற எல்லா பொருளையுமே நான் யூஸ் பண்ணுவேன், ஓகேங்களா? ரொம்ப அதாவது பருப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை தரமாக இருக்குது, நல்லா இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணுவேன். ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். என்ன பண்ணுவேன்னா நல்ல பருப்பு ஒரு கால் கிலோ வாங்கிக்கிட்டு இந்த பருப்பு கொஞ்சம் அந்த பருப்பு கொஞ்சம் வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். அண்ட் அதே மாதிரி ரேஷனில் இருக்கிற ஆயிலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த உப்பு கல்லெல்லாம் வச்சு இது பண்ணிவிட்டு எடுத்து நான் வந்து ஃப்ரை ஐட்டம் எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணுவேன். பூரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை பண்ணுறது, சிக்கன் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு சில்லி பைத்தியம், சரிங்களா? வாரம் வாரம் எப்படி அதெல்லாம் சில்லி போட்டு சிக்கன் சில்லி, அதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஆயில் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மைன்யூட்டாக நோட் பண்ணி நீங்கள் பண்ணுறது மூலிமா நிறைய நிறைய savings நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணலாம். பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவிங்ஸில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஜீனியஸ் மாதிரி ஆயிடுவீங்க. ரூபாயாக இருந்தாலும் உங்களோட கணக்கு வழக்கு நோட்டில் எழுத ஆரம்பிங்க. ஒவ்வொன்றையும் எழுதுங்க. போன மாதம் எவ்வளோக்கு மளிகை வாங்கியிருக்கீங்க, இந்த மாதம் எவ்வளோக்கு வாங்குறீங்க அப்படின்றதையும் நோட் பண்ணும்போது எந்த இடத்துல அமௌண்ட்டு போகுது அப்படின்றத ஈஸியாக நீங்கள் ஃபில்டர் பண்ணலாம். ஈஸியாக உங்களால் savings பண்ண முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் தெரிஞ்ச விஷயங்கள்லாம் கிடையாதுங்க, நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க விஷயத்தை அப்படியே எழுதி நான் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது இல்லாமல் வேறு என்ன ட்ரிக்ஸ்லாம் மளிகை சாமானத்தில் ஃபாலோ பண்ணுறீங்கன்றத தயவு செய்து சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்க்குற சப்ஸ்கிரைப்புங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு க கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச யூனிக்கான விஷயங்கள் நீங்கள் ப ஃபாலோ பண்ணி சக்ஸஸான மணி சேவிங் ரிலேட்டடான டிப்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye, see you, take care. And நான் ஒவ்வொரு வீடியோ சொல்கிற மாதிரி தான், ப்ளீஸ் எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். முதல் நாளாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி உங்களோட கருத்துக்களை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. Tata, bye, see you. So ஃப்ரெஷ்ஷாக ஹேர் ஆயில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ டூ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அந்தளவுக்கு இப்போ நம்மளோட ஹேர் ஆயில் வந்து இந்த ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் வந்து ஓ my God, உங்களோட ரெஸ்பான்ஸ்க்கு வந்து ரொம்ப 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 நன்றி. ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் தான் வந்து பீக்கில் போய்கிட்டே இருக்குது. டூ ஃபிஃப்டி எம்எல் பாட்டில்லாம் இல்லை, அதை விட வந்து ஹண்ட்ரட் எம்எல் தான் போயிட்டே இருக்குது. அண்ட் வாங்கினவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து two fifty M L, five hundred எம்எல்னு வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. அண்ட் ரொம்ப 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 நன்றி. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இருபத்தோரு வகையான மூலிகைகள் போட்டு ஹெர்பல் போட்டு பார்த்திங்கன்னா ஹோம் மேடாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மார்க்கெட்லேயே வெறும் ஹண்ட்ரட் எம்எல் இவ்வளோ பொருள் போட்டு இவ்வளோ குவாலிட்டியாக வந்து கம்மியாக கொடுக்குறது அப்படின்றது நம்ம மட்டும்தான். ஏன்னா நம்ம தான் முதலாளி தொழிலாளியாச்சு, அதனால தான் நம்மளால் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது. இப்போ சூப்பரான ரிசல்ட் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ரிப்பீட்டட் கஸ்டமருமே நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. Thank you so much. என்னை ட்ரஸ்ட் பண்ணி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நீங்கள் நம்ம ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணலாம், ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எக்கச்சக்கமான மூலிகைகள் போட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப், அதுக்கப்புறம் வந்து புது ஹேர் வளரணும், இல்லை க்ரேயாக இருக்குது அப்படின்னா நம்ம ஹேர் ஆயில் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு நம்ம ஹேர் ஆயில் வேணும்னா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாய்.